பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். என்னுடைய வாழ்வு எப்பொழுது துளிர்க்கும்? ஒரு நீரூற்றண்டையில் நடப்பட்ட மரத்தைப் போல நான் எப்பொழுது மாறுவேன்? என் காரியத்தில் எப்பொழுது ஜெயம் கிடைக்கும்? என்னுடைய இருண்ட வாழ்க்கையில் எப்பொழுது ஒரு வெளிச்சம் தோன்றும்? நான் தேவ சமூகத்தில் அமர்ந்து கொடுக்கிறேன். அவருடைய வார்த்தைகளை உற்று கவனிக்கிறேன். ஆண்டவர் எனக்காகத்தான் பேசுகிறார் என்பதை நான் விசுவாசித்து ஜெபித்து கொண்டிருக்கிறேன். ஆனாலும் என் வாழ்க்கையில் ஏதோ ஒரு தோற்றுப்போன அனுபவம் போல் இருக்கிறதே, எப்பொழுது என் வாழ்வு துளிர்க்கும் என்று அநேகர் தேவ சமூகத்தை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவோ? உங்களை பார்த்துத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், உன் சுக வாழ்வு சீக்கிரத்திலே துளிர்க்கும் என்று ஆவியானவர் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், ஏசாயா ஐம்பத்தி எட்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, விடியற்கால வெளுப்பை போல உன் வெளிச்சம் எழும்பி உன் சுகவாழ்வு சீக்கிரத்திலே துளிர்க்கும். வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, விடியற்கால வெளுப்பை போல உன் வெளிச்சம் எழும்பி உன் சுகவாழ்வு சீக்கிரத்திலே துளிர்க்கும். உன்னுடைய வாழ்க்கையில இருள் காணப்பட்டு கிடக்கிறதல்லவோ, அந்த இருள் எப்பொழுது மாறும் என்று தேவ சமூகத்தில் கேட்டுக்கொண்டிருக்கிறாய் அல்லவோ? ஆண்டவர் சொல்லுகிறார், விடியற்கால வெளுப்பை போல உன் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த இருள் வெளிச்சம் வரும்போது மாறி போவது போல உன்னுடைய சுகவாழ்வு சீக்கிரத்திலே துளிர்த்து நீ பலன் கொடுப்பாய் என்று ஆவியானவர் குடும்பங்களை பார்த்து வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு அநேகர் பல இருளின் அதிகாரத்துக்குள் பிடிக்கப்பட்டு முடங்கி கிடக்கிறார்கள். அதிலிருந்து வெளியே வர முடியாதபடி சத்துருவானவன் அநேகரை கட்டி வைத்திருக்கிறான். இருளுக்குள் அகப்பட்டது போல, சிறைக்குள் அகப்பட்டது போல, இருண்ட குகைக்குள் அகப்பட்டது போல அநேகரை பிடித்து வைத்திருக்கக்கூடிய சத்துருவானவனுடைய அதிகாரங்கள் உடைக்கப்படுகிறது. கிறிஸ்துவாகிய வெளிச்சம் உன் குடும்பத்தில் உதிக்கும் போது சத்துருவின் கிரியைகள் முறியடிக்கப்படுகிறது. உன்னை வளர விடாமல், உன்னை எழுந்தேற விடாமல் தடை பண்ணி வைத்திருக்கக்கூடிய மாந்திரீக கட்டுகள், பில்லி சூனியத்தின் ஆவிகள் உன் குடும்பத்தை விட்டு வெளியேற்றப்படுகிறது. அது உன்னை செயல்படாமல் கட்டி வைத்திருந்ததல்லவோ, உன் பிள்ளையை கட்டி வைத்திருந்ததல்லவோ. அநேக முறை பிரயாசப்பட்டேன், ஆனாலும் என் வாழ்க்கையில் ஜெயம் எடுக்க முடியவில்லை. இந்த இருள் என் குடும்பத்தையே ஆட்டி படைத்து கொண்டிருக்கிறதேன்னு சொல்லி தேவ சமூகத்தில் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கக்கூடிய சகோதரியே, சகோதரனே, அன்பு தாயே, தகப்பனே, உங்களை பார்த்துத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னுடைய குடும்பத்தில் சீக்கிரத்திலே ஒரு சுகவாழ்வு உண்டாக போகிறது, நன்மைகள் உண்டாக போகிறது. சத்துருவானவன் இனி உன்னை நெருக்குவதில்லை, இனி அவன் உன் பக்கத்தில் வருவது இல்லை, துஷ்டன் உன் வழியாய் கடந்து வருவது இல்லை என்று ஆவியானவர் குடும்பங்களை பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். அநேக பரிசுத்தவான்களுக்கு அநேக நெருக்கங்களை சத்ருவானவன் கொண்டு போட்டான். ஆனாலும் அந்த நெருக்கங்கள் வந்த போதிலும் அவர்கள் ஆண்டவரை தேடுவதில் அதிக வாஞ்சை உடையவர்களாய், விசுவாசம் உள்ளவர்களாய் இருந்தார்கள். யாரும் ஆண்டவரை விட்டு விலகாமல் கர்த்தருடைய பாதபடியிலே அமர்ந்து கொடுத்ததினால் அவர்களுடைய நெருக்கங்களெல்லாம் மாற்றப்பட்டு அவர்கள் மேன்மைப்படுத்தப்பட்டது போல ஆண்டவர் சொல்லுகிறார், வியாகுலங்கள், வருத்தங்கள், நெருக்கங்கள், பாடுகள் உன்னை நெருக்கி கொண்டு வரும்போது நீ ஆண்டவரை விட்டு வழி விலகி போகாத. கர்த்தருடைய சமூகத்தை இறுக்கமாய் பிடித்து கொள்வாயேயானால் கர்த்தர் உன்னுடைய காரியத்தை ஜெயமாய் மாற்றி தருவார். உனக்கு விடுதலையை ஆண்டவர் தருவார். உன் பிள்ளைகளுக்கு விடுதலையை ஆண்டவர் தருவார். உன் பிரச்சனைக்கு முடிவு வரும். உன் பிள்ளையின் காரியத்தில் நன்மை நடக்கப் போகிறது, வேலைகள் கிடைக்கப் போகிறது. ஆண்டவருடைய அனுக்கிரகம் உன் குடும்பத்தில் நிலைவரப்படுத்தப்படும் போது ஆண்டவர் சொல்லுகிறார், என் பக்கத்தில் நீ அமர்ந்து கொடுக்கும் போது அந்த தேவ பிரசன்னம் உன்னை சூழ்ந்து கொண்டிருக்கிறதல்லவோ, அந்த தெய்வம் உன்னை காக்கிறவராய் உன்னோடு கூட இருக்கிறார் என்பதை நீ அறிந்து கொள்ளும்படிக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், உன் கரத்தை நான் பிடிக்கப் போகிறேன். உன் கரத்தை நான் பிடிக்கும்போது தேவ வல்லமை இறங்கி வரும். ஆண்டவருடைய அனுக்கிரகம் உன்னை தாங்கி பிடிக்கும். நீ சோர்ந்து போக மாட்டாய். நீ எந்த இக்கட்டில் இருந்தாலும் அந்த இக்கட்டிலிருந்து உன்னை எழுப்பி விடுவதற்கு தெய்வம் இன்றைக்கும் சித்தமுள்ளவராய் உன் பக்கத்தில் உலாவிக் கொண்டிருக்கிறார். தாவீதுக்கு நெருக்கம் வந்தது, தானியேலுக்கு நெருக்கம் வந்தது, யோசேப்புக்கு நெருக்கம் வந்தது, அநேக பரிசுத்தவான்களுக்கு நெருக்கம் வந்த போதிலும் அவர்கள் இடறி விழவில்லை. ஆண்டவரை இறுக்கமாய் பிடித்து கொண்டது போல நீ தேவனை இறுக்கமாய் பிடிக்கும்போது உன் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த இருள் விலகி அந்த வெளிச்சம் உதித்து உன்னுடைய சுகவாழ்வு சீக்கிரத்திலே துளிர்க்கும், உன்னுடைய பலவீனம் மாற்றப்படும், உன்னுடைய சரீரத்தில் சுகபல ஆரோக்கியம் உண்டாகும் என்று ஆவியானவர் குடும்பங்களை பார்த்து வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். எத்தனை பேர் ஆண்டவரே இந்த வார்த்தை எனக்குத்தானப்பா, இந்த வார்த்தை என் குடும்பத்துக்குத்தான், இந்த வார்த்தை என் பிள்ளைகளுக்குத்தான், இந்த வார்த்தை என் ஊழியத்துக்குத்தான், இதை நான் எனக்காக பிடித்து கொண்டு ஜெபிக்கிறேன் என்று எத்தனை பேர் வாஞ்சையோடு இந்த வார்த்தையை பிடித்து ஜெபிக்கிறீர்களோ அத்தனை பேரையும் ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களுக்கு விடுதலை நிச்சயம். ஆண்டவர் அதை செய்வேன் என்று வாக்கு தருகிறார். எத்தனை பேர் ஆயத்தப்படுறீங்க? ஆண்டவரே உன் மண்டையில் நான் நிற்கணும், நான் சீக்கிரத்திலே துளிர்க்கக்கூடியவளாய் என்னை மாற்றுங்கப்பா. துளிர்விட துளிர்விட சத்ருவானவன் அந்த கிளைகளை ஒடித்து தள்ளி கொண்டிருக்கிறானே, என்னை வளர விடாதபடிக்கு என்னை கீழ் நோக்கியே என்னை அழுத்தி கொண்டிருக்கிறானே, இந்த நிலை மாற்றப்பட வேண்டும் என்று எத்தனை பேர் ஆயத்தப்பட்டு தேவ சமூகத்தை நோக்கி பார்க்கிறீர்கள். ஆண்டவருடைய முகத்தை பார்க்கலாமா? அவர் நமக்காக பரிந்து பேசக்கூடிய தெய்வம். இன்றைக்கு உங்களுக்காக பரிந்து பேசுவதற்கு என் பிள்ளை சுகத்தோடு பலத்தோடு ஆரோக்கியத்தோடு இருக்கணும், என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் ஒரு துளிர்வு உண்டாகட்டும், பட்டு போய் நிற்கக்கூடிய அந்த மரத்துக்கு நான் தண்ணீர் பாய்ச்சி ஊற்றுவேன் என்று ஆவியானவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. விடியற்கால வெளுப்பை போல உன் வெளிச்சம் எழும்பி உன் சுகவாழ்வு சீக்கிரத்திலே துளிர்க்கும் என்று அழகான ஒரு வாக்கு தத்தத்தை எங்களுக்கு இன்றைக்கு தந்தீங்களே ஆண்டவரே. எங்களுடைய சுகவாழ்வு துளிர்க்கட்டும் ஆண்டவரே. விடியற் காலத்தில் வரக்கூடிய அந்த வெளிச்சம் எங்கள் குடும்பத்துக்குள் பிரகாசிக்கும் போது எங்களை ஆட்கொண்டு இருக்கக்கூடிய அந்த இருள்கள் மாறி போகும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்திலேயும் தேவனுடைய பிரசன்னம் ஊற்றப்படட்டும். தேவனுடைய வெளிச்சம் மகிமையாய் அந்த கூடாரங்களில் நிலை நிற்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் தங்கி தாபரிங்க ஆண்டவரே. அப்பா, அந்த குடும்பங்கள் சீக்கிரத்திலே துளிர்த்து பூ பூத்து காய் காய்த்து கனி கொடுக்கக்கூடிய விருட்சங்களாய் அந்த விருட்சங்கள் மாற்றப்படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.